ஏட்டி ஆண்டாளு, அம்மாக்கு குடிக்க ஒரு செம்பளை தண்ணி கொண்டா.
நீ உட்கார்ந்துட்டே இருக்க, நான் வேலை செய்யணும் மாமா.
தாயை எடுத்து பேசக்கூடாது, போ தண்ணி கொண்டு வா.
எனக்கும் தண்ணி கொண்டா.
ஹாஸ்டல்ல இருந்திருக்கலாம், அங்க வந்து ஒரே தண்ணி கொண்டு வா, வெண்ணி கொண்டு வான்னு வேலை வாங்குறாவோ.
ஆண்டாள் குட்டி, பள்ளிக்கு போலையா?
ஆமா மாமா, பள்ளியை பார்த்தாலே எனக்கு பயம்.
இல்லை இல்லை, ஸ்கூலுக்கு போலையான்னு கேட்டேன்.
மாமா, அம்மா தான் பத்து நாள் ஸ்கூலுக்கு லீவு போட சொல்லியிருக்காவோ. பத்து நாள் இங்க உன் கூட இருந்து விளையாடணுமா, வெளியே கூட்டு போகணுமா?
முட்டாள் முட்டாள், பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைய கெடுத்துட்டு இருக்க, ஒழுங்கா அனுப்பி வை.
அங்கே காஸ்டல் எல்லாம் கொண்டு விடணும். ஒரு நாலு நாளைக்கு இருக்கட்டும்ல, அப்புறம் கொண்டு விடுதேன்.
ஹாஸ்டல் அனுப்ப வேண்டாம், பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் போயிட்டு வரட்டும். ஆட்டோ ரெடி பண்ணு.
என்கிட்ட எங்கெல்லாம் பணம் இருக்கு ஆட்டோ ரெடி பண்ண. எல்லாம் நானே அஞ்சுக்கும் பத்துக்கும் உன் கை எதிர்பார்த்துட்டு நிற்கேன்.
சரி, நானே ஆட்டோ ரெடி பண்ணுறேன். நாளையிலேருந்து ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், சரியா?
சரி மாமா.
இது ரெண்டையும் வீட்டில் வச்சு இவங்கிட்ட அன்பாக இருந்து வச்சு பழையபடி ஆக்கலான்னு பார்த்தா இதுவும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருமா, அவன் பழையபடி காலேஜுக்கு போயிடுவான். நான் என்ன செய்ய இந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு பத்து பைசா எனக்கு கையில் கொடுக்க மாட்டேக்காவல. ஏட்டி ஆண்டாளு, ஆளு மூஞ்சி பாரு, பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் மாமா, உன் கூட தான் இருப்பேன்னு சொல்ல வேண்டியதானே.
நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் மாமா கூட இருப்பேன்.
உங்கள் ரெண்டு பேரையும் காசுலேருந்து கூட்டு வந்ததே இதுக்காக தான். இதுக்கு ரெண்டும் ஓடுதுவோ. சி, இன்னைக்கெல்லாம் ரெண்டு பேருக்கும் பண்டமே கிடையாது.
ஏன் இப்படி செய்தம்மா?
பரவ நான் சொல்கிறத விட்டுக்கிட்டு நீங்களே உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணதையோ. நாளைக்கெல்லாம் லீவை போட்டுட்டு மாமா கூட இருங்கட்டி.
சரிம்மா.
மாமாட்ட அன்பா பேசி வச்சு இருக்கணும். மாமன் பழையபடியே அம்மா கிட்ட கொத்துச்சாவியை கொடுக்கணும், பேங்கு துட்டுல எல்லாம் எனக்கு தரணும், சரியா?
சரிம்மா.
லூசு பிடிச்சதுவோ. இதுங்களை வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் செய்ய முடியாது. இவன் அப்பன மாதிரி தான் இது ரெண்டும் மங்குனியோ. அட, அவங்க வந்துட்டாங்க.
அவங்கள்னா இவங்கள்.
அம்மா, நீங்க எதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வரல?
காயத்ரிம்மா, அம்மாவுக்கு நிறைய வேலை இருந்தது. அம்மா வீட்டிலே ரொம்ப வேலை இருந்தது, அதான் வர முடியல. சாரி.
நான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருந்தேன். அப்பா கொலக்கட்டை பண்ணிருக்காரு. எப்பா என்ன மங்குனி மாதிரி நிக்க கூடு.
Thank madam, இந்தாங்க கொழுக்கட்டை.
Thank you so much Sappaiah sir.
Madam, நானே பார்த்து பார்த்து பண்ணது, மறக்காம சாப்பிட்ருங்கோ.
கண்டிப்பாக சப்பையா சார், கண்டிப்பாக சாப்பிட்றதேன்.
நீங்க வந்து விளக்கேத்துவீங்கன்னு நாங்க ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா நீங்க வரலை மேடம்.
கண்டிப்பாக விளக்கேற்றுவேன் சார், கவலைப்படாதீங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால வர முடியல.
நீயே பேசிட்டு இருக்காத, தள்ளி வா. அம்மா, கொலக்கட்டையை சாப்பிட்டுட்டு ஃபோன் பண்ணுங்க, நாங்க போயிட்டாரோம்.
நீங்கள் பேங்குக்கு வரணும்னு கூட அவசியம் இல்லை, என் வீட்டுக்கு கூட ஈவினிங்க்கு மேலே வரலாம், சரியா?
சரிம்மா.
மொட்டை அங்கிள், இங்க ஏதாவது வேலை இருக்குமா?
வேலை இல்லைம்மா, நம்ம பொண்ணு வேலை பார்க்கோ அசிஸ்டன்ட் தேடிட்டு இருக்கோம். நான் நம்மளே ரெஃபர் பண்ணுதோ.
ஓகே ஓகே, அம்மா போயிட்டு வரேன்.
சரிடா குட்டி, போயிட்டு வா.
பேங்க் மேடம் நான் போயிட்டாரே.
ஆ சரி சப்பையா சார்.
சூப்பையா சப்பையா ஆயிட்டோ.
ரொம்ப நல்ல குணம் ரெண்டு பேரும்.
பூச்சி, நம்மள்ட்ட ஒன்று கேட்பேன். நம்மளுக்கு ஒளிச்சு பேசி தெரியாது, ஓப்பனாக கேட்குதோ. நம்மளுக்கு சப்பையாவே பிடிச்சிருக்குதா?
அது எனக்கு சொல்ல தெரியல சார். ஆனால் அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க ஒரு அழகான குடும்பம்.
ஒரு நல்ல நாள் பார்த்து சப்பையாவை நமக்கு கட்டி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
போங்க சார், நீங்கள் வேற. அக்காட்டையும் மாமாட்டையும் எப்படி சொல்லனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன்.
அட நம்மள் வந்து பேசுதோ, சரிங்களா?
ஒரு வாரம் போட்டும் சார், இப்போ வேண்டாமே.
ஏன் என்னாச்சோ?
சப்பையா சார்கிட்ட இதை பற்றி நான் பேசவே இல்லை. பேசி முடிச்சுட்டு அப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஓகே ஓகே பூச்சு. பூச்சு, நம்ம பேங்க்ல எல்லாருக்கும் லேட் லேட்டாக தான் மேரேஜ் ஆகும் போல தெரியுது.
<laughs> ஆமாம் சார்.
விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ரெண்டு நாள் ஆகுது. நமக்கு ஒருத்தையும் கொலக்கட்டையும் கொடுக்கல, சுண்டலும் கொடுக்கல. பியாதி எடுப்பாளுவோ, விளங்க மாட்டாளுவோ. உமிழி உமிழின்னு ஒரு நாதாரி சுத்திட்டு அலைஞ்சுது. அது சும்மா வந்து நடிச்சிட்டு ஓடும். சரியான ஆளு. சொந்த பெருசனே நம்மளை இப்படி பண்ணும்போது அடுத்தவளை சொல்லி என்ன பிரயோஜனம்? என் பெருசங்கார வக்கால முடிச்சு அதுட்டாம்ல. எம்மா ஏழரை நட்டு சனியெல்லாம் வர இவளை பார்த்தாலே குடிஞ்சிருந்துக்கிடணும். இல்லைன்னா ஏதாவது பாலிஸ் இழுத்து விடுவா. பாலிஸ் யாரை கேட்டு நான் பிறந்தேன்? பொங்கடி போங்க பீத்த சிரிக்கிகளா.
காதல் இளவரசி, காதல் இளவரசி,
ஃபேனுக்குனே வம்பளுக்கிறதுக்கு பக்கத்துல உட்காந்து கொலக்கட்டையும் முழுங்கிறதுக்கு வந்திருக்கா. நம்ம பார்க்கவே கூடாது.
காதல் இளவரசி கொஞ்சம் பாருமா.
அசஞ்சரவே அசஞ்சராத பானுமதியோய்.
இந்த உனக்காக தான் கொண்டு வந்தேன். உனக்கு யாருமே இல்லை, நீ கவலைப்பட்டுட்டு இருந்தல்ல.
எடி கான்ஸ்டபிள் கவிதா, என்னட்டி சொல்லுதே நெசமாலுமா?
நிஜமாவே உனக்காக தான் கொண்டு வந்தேன். எனக்கு உன்னை பார்த்தாலே ரொம்ப சிரிப்பா இருக்கும். நீ என் புருஷனெல்லாம் கடத்திட்டு போனலாம், அதான் உன்கிட்ட வேணுங்கிட்டே வம்பிழுத்துட்டு இருப்பேன்.
ரொம்ப நன்றி டி. யாருமே கொலக்கட்டை கொடுக்கல தெரியுமா? ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா லேசா நாறுது, கெட்டு போனதாட்டி.
ஐயோ, நம்ம வீட்டில் இருந்த மிச்சம் மீதியை கொண்டு வந்தோம், கண்டுபிடிச்சிட்டா போலயே. என்ன பேசுற? உனக்காக புதுசா சுட்டது.
ரொம்ப நன்றி டி.
கவலைப்படாத கவலைப்படாத, உனக்கு நான் ஃப்ரெண்டா இருக்கேன், சரியா?
நெசமாலுமா டி?
ஆமா, நீ நல்லா போல்டா தைரியமா இருக்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சாப்பிடு, எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிட்டு. லேட்டா போனால் சத்தம் போடுவாங்க. இன்ஸ்பெக்டர் போயிட்டாரே.
ரொம்ப நன்றி டி, கண்கலங்க வச்சுட்டேன்.
சரி சரி வார என்ன, சாப்பிடு, எல்லாத்தையும் மிச்சம் வைக்காம சாப்பிடு.
Thank you D, ரொம்ப thank you.
சரி சரி அழாத, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. என் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ. One two three four five six seven eight nine zero.
ஆ சரி டி.
இந்த மெண்டலோட உதவி கண்டிப்பாக தேவைப்படுது எனக்கு. இன்ஸ்பெக்டர் மேலே ஒன் சைடாக லவ் இருக்குது. இந்த கிறுக்கியை வச்சு அவர் எப்படியாட்டும் கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கணும். ஆமாம், அந்த ஐஸ்வர்யா, ஆமாம் ஐஸ்வர்யா டாக்டர் பொண்ணெல்லாம் கட்டணும்னு இருக்காரு. நடக்க விடக்கூடாது. அதுக்கு இவன் உதவி கண்டிப்பாக தேவை.
நல்ல குணமா இருக்காளே கான்ஸ்டபிள் கவிதா. இது தெரியாம இந்த உமிழி கூட இவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டாளுங்க. அது ஒரு காசுக்கு ஆகாது, வெறும் கிறுக்கு.
இனி உமிழியை கட் பண்ணி விட்டுறணும்.
எம்மா எம்மா என்ன கால் வலி. ஆனா மெந்திக்கு இப்ப பரவாயில்ல, ஓரளவு ஊன முடியுது காலை.
ஆ அப்படியே சரியாயிரும். பாப்பா பந்து இங்கே போடு.
என்ன இன்னைக்கு எங்கேயும் வெளியே போல போல வீட்டுக்குள்ள இருக்க?
எது செய்தாலும் குறை சொல்லும் அத்தை பாட்டி.
எங்க இன்னைக்கு ஒரு ஆறு மணி போல கட்டு போட போகணும், கூப்பிட்டுருக்காரு டாக்டர்.
ஆட்டோ பிடிச்சு போவோம் செல்லம்மா.
ஆமாங்க, ஆட்டோக்காருக்கு சொல்லிருங்க, அப்புறம் அதை நேரம் பத்தி கேட்டு சவாரி பெற போறோம்.
செல்லம்மாக்கா, செல்லம்மாக்கா.
யோ, இந்த ஆளை யாரும் உள்ள விட்டது? வெளியே விரட்டி விடுங்க. அத்தை பாட்டி வெளியே விரட்டுங்க.
அலெக்ஸு, ஏ கா என்னாச்சு, கால் என்னாச்சு?
ஒடிச்சு புட்டா என் பொண்டாட்டி சாக்லின்னு ஒடிச்சு புட்டா. ரெண்டு காலையும் நொடிச்சு நீ பிச்சை எடுக்க விட்டுட்டா. பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு தெரியுமா உங்களை பார்க்க வந்தேன்? விஷம் குடிச்சு சாவ போறேன். கடைசியாக உங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். கோவால நம்மளாம் எப்படி ஒரே குடும்பமா சந்தோஷமா இருந்தோம். இந்த ஊருக்கு காலடி எடுத்து வச்சதுல இருந்து எல்லாம் நாசமா போயிட்டு.
இந்த ஊருக்கு வரப்போ தானே உன் வண்டவாளெல்லாம் தெரிஞ்சதுன்னு இளிச்சக்காக்கு பண்ண துரோகம்.
ஏமா நெட்ட பொண்ணு, நான் உன்கிட்ட பேசல. நான் எனக்கு உடன் பிறந்த எங்க அக்கா மாதிரி உள்ள செல்லம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
என்னப்பா இப்படி இருக்க, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலையே.
நீ ஏக்கா நொண்டி நொண்டி நடக்க?
காலு முறிஞ்சிட்டுப்பா, பருப்பு டப்பா எடுக்க போய் முடிஞ்சிட்டு நீ இப்படி ஆயிட்டு எப்ப பிச்சைக்காரனால இருக்க?
நான் பிச்சைக்காரன் தான்க்கா. பிச்சை எடுத்துட்டு வாழ எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதை சாவலான் இருக்கேன்.
என்னப்பா நீ நிறைய தப்பு பண்ண வச்ச எல்லாம் சரிதானே, இந்த நிலைமையில உன்னை பார்க்க சங்கடமா இருக்கு.
அத்தை பாட்டி அவனை நம்பாதுங்க, அவன் ஏதோ பிளான் போட்டு வந்திருக்கான்.
நெட்ட பொண்ணு, சாகிற நிலைமையில நான் ஏமா பிளான் போட போறேன்?
சாவணும் சாவணும்னு சொல்லாதப்பா, வாழ்றதுதான் கஷ்டம், சாவறது ரொம்ப ஈஸி, அப்படி பேசாத.
இல்ல செல்லம்மாக்கா, உங்களை பார்த்துட்டேன், அண்ணனையும் பார்த்துட்டேன். இது போதும். இனி என் உயிரை விட்டுட்டு சந்தோஷமா இருக்கேன்.
உனக்கு இப்ப என்னதான்ப்பா வேணும்?
எனக்கு ஏதாட்டும் ஒரு வேலை, இந்த பிச்சை எடுக்கிறத தவிர வேற ஏதாவது வேலை. இந்த வண்டியிலே போய் உங்களுக்கு நான் கடைக்கு ஜாமான் கூட வாங்கிட்டு வந்துருவேன்க்கா. இந்த தள்ளு வண்டியிலே போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துருவேன், எல்லாம் வாங்கிட்டு வந்துருவேன்க்கா. ஏன் ஒரு சமையல் வேலை இருந்தால் கூட நான் செய்வேன். இதில் உட்காந்துக்கிட்டே பாத்திரம் கழுவிடுவேன், எல்லாமே செஞ்சிருவேன். ஆனால் வேலை தான் கொடுக்க மாட்டேக்காவோ.
நான் உனக்கு கொடுக்கேன், நீ பாத்திரம் கழுவணும், இந்த வண்டியிலே உட்காந்து நீ கடையில போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துடணும். நான் உனக்கு மாசம் ஒரு சம்பளம் போட்டு தாரேன், சரியா? நீங்க இருந்துக்க.
அத்தை பாட்டி அடிச்சு தூக்கி வீசிடுவேன். அந்த ஆள்லாம் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். ஆமாம்,
சரி, நான் சொன்னா பாபு கேப்பாண்டி, பாவுண்டி விஷம் குடிச்சு செத்துக்கிட்டு போயிட்டானா பாவம் சும்மா விடாது. இருந்துட்டு போட்டு நமக்கு கூட மாடையே ஒத்தாசே இருக்கட்டும். காலெல்லாம் போயிட்டு இனி அவன் தப்பான வேலைக்கு போக மாட்டான்.
அந்த ஆளை நம்பாதீங்க, அவர் ஒரு விளங்காத ஆள்.
ஆமா, எல்லாரையும் இப்படியே குறை பேசிக்கிட்டே இரு. இப்ப சாம இருந்தா பாபுவை பார்த்துக்கிட்டேன். அலெக்ஸு என்ன சொல்லனே தெரியல, பரிதாபமா இருக்கு. சரிப்பா, சட்டை அசிங்கமா வச்சுக்கிட்டு இருக்காத, சேர்ல மட்டும் உட்காந்துக்க. ஆ தட்டு எடுத்துட்டு நல்லா இல்லை, தட்டு எதுக்கு வீட்டுக்குள்ள வந்து பிச்சை எடுக்கவா? சரி நீ வீட்டுக்குள்ள போப்பா, அந்த இது இருக்கு பாரு ஸ்டோர் ரூமு, அதுல இருக்கிற ஜாமான்லாம் ஒதுக்கி தராங்க, படுத்துக்கனே.
ரொம்ப நன்றி செல்லம்மாக்கா, அந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
மறக்க வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடிச்சு பற்றிடுவேன்.
கொஞ்சம் மனசாட்சியோடு இருமா.
ஏம்மா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் பேசாமல் இருங்க.
நீ போப்பா, நீ போனா பாத்துக்கிட்டே.
அத்தை பாட்டி சிரிக்கான் சிரிக்கான் சிரிக்கான்.
நானே அழுதுகிட்டு இருக்கேன், நான் ஏன் சிரிக்க போறேன்?
வீட்டுக்குள்ளே நல்ல பாம்பு விட்டா சீனி விளங்கும் வீடு.
கால் நொடிஞ்சாலும் என் சுயரூபம் மட்டும் மாறாது.
பாம்பு வரட்டும். ஒன்று இன்னைக்கு இந்த அழகர் மண்டையன் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம்.
கொஞ்சம் மனசாட்சியோடு எரியுமா.
எப்போமா.